பாயின்ட காதத்தை கிட்ட வை நம்பர் இதான் ஐச்சோ சும்மா ஐச்சோ நம்ம மாட்டுட்டடா 80 டேய் நான் தேந்து தேச்சேன் ஏத்தியோ ஐ குரு ஐ சமஸ்தம் நம்ம போய் ஹாராக வெகு ஒடி சின்ன பைடலே வந்து பண்டு பண்டு வந்து ஆண்டனம் சைனருக்கு பத்தபரோலண்டா நம்ம ரோக்க டங்காதியேன்னா अरे சட் போடாய் ஹான் ஏச்சலடி சின்ன பை கிச்ச பண்டுபான வாசை பாலா கிச்ச பண்டுபான சஸ்தரைனல்லானே நேஸ்டாகுண்டே ஏ வந்து கிச்ச දෙையன்னா Love you!